சிரி மாப்பிள.
ஜோக்கர் படம் வந்து நான் முன்னாடியே பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ வந்து எனக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலை. இப்போ பார்க்கும்போது தான் எனக்கு வந்து அதில் நிறைய வேலைப்பாடுகள் இருந்திருக்கு அந்த படத்துக்குள்ளே.
கோயம்புத்தூர்ல எத்தனை வீடு எனக்கு இருக்கு தெரியுமா? கொடைக்கானல் ஒரு தோட்டம் இருக்கு. எங்க வீட்டு பொம்பளைங்க எல்லாம் பட்டு சேலை கட்டுறாங்களே, அது எவ்வளவு விலை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? வெறும் சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு என்ன நாக்கு வலிக்கிறதுக்கா?
நல்லவன் வாழ்றதுக்கு இப்ப காலம் இல்லை, இது கலிகாலம் தான். ஆனால் நல்லது வாழ லேட்டாகும், அது வாழ்ந்தால் எல்லாமே சரியாகும், அவ்வளவுதான். அதைத்தான் அழகா அற்புதமா ஐயா இது பண்ணியிருக்காங்க.
அரசு ஒரு வேலையை ஏல விடுதுன்னா சாலை போடுறதுல இருந்து ஊரணி சீரமைக்கிறது, பாலம் கட்டுறது, சாக்கடை கால்வா அது இதுன்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டை வாங்குறதுக்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அடிச்சுக்கிட்டு சாவாங்க பாரு. எதுக்கு? மக்கள் பணி செய்யறதுக்கா? இல்ல தம்பி, இல்ல, பணம் பணம்.
இன்னைக்கு இயல்பாகவே நல்ல விஷயங்கள் பேசக்கூடியவர்களெல்லாம் வந்து பூமர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பத்தாம் பஸ்லிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு மெசேஜை சொல்லும் பொழுது அவனாவே மாறி சொல்றது, நான் நீ என்னை எப்படி பார்க்குறியோ நான் அப்படியே இருந்து உனக்கு நான் கதை சொல்கிறேன், நான் உனக்கு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான். கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் நினைக்கிறது ஜோக்கர் படம்.
இவங்க பட்டு புடவையும் நகையும் இவங்க பொண்டாட்டிகளுக்கு வாங்கி போடுறதுக்கு ஆத்து மணலி எல்லாம் அள்ளி அள்ளி காஞ்சி போன கருவாடு மாதிரி போட்டிருக்காங்களே. என் விவசாய சனங்க புது செருப்பு வாங்க வழி இல்லாம பிஞ்சு போன செருப்ப தச்சு தச்சு தச்சு.
பைனரின்னு சொல்லுவாங்க, இருமைன்னு சொல்லுவோம். பகல் வெளிச்சம், இரவு பகல், அந்த மாதிரி நன்மை தீமை, அந்த மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அழுகையும் சிரிப்பும் அந்த ஒரு இருமை எடுத்துக்கிட்டு அந்த ஜோக்கர்ஸை உள்ளே வச்சு அதுக்குள்ளே ஒரு கதையை பின்னியிருக்காங்க.
எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன் சிரிச்சிட்டு சொல்லவா இல்லை சொல்லிட்டு சிரிக்கவா?
சொல்லிட்டு சிரி. எனக்கு அழுக அழுகையா வருது.
ஏன்
அழுதுட்டு சொல்லவா சொல்லிட்டு அழுகவா?
சொல்லிட்டே அழு.
அந்த கிளைமேக்ஸு அந்த பையன் நடிச்சிருந்தா சூப்பராக நடிச்சிருந்தாப்புல. அந்த சினிமாட்டோகிராஃபர் வர்ற ஒருத்தர் அந்த டைலாக் பேசுகிற சீன் வந்து நல்லா இருந்துச்சு, இம்ப்ரெசிவாக இருந்துச்சு.
சார் சூப்பர் சார், அப்படியே பயப்படுற மாதிரி ரியலா பண்றாங்க சார். செம்ம சார், சூப்பர் சார்.
முக்கியமான மெசேஜை ஒரு ஒரு சின்ன 2-3 ஆக்டர்ஸை வச்சுட்டு ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே சொல்கிறாங்க.
வாரம்.
தொடர்மலை படத்துல அந்த பெண் அழகா நடிச்சிருந்தாங்க. அவங்க ரொம்ப அழகா நடிச்சிருந்தாங்க. அந்த கதாநாயகி அவங்க காண்பிக்கும் பொழுது அந்த கண்களோட ஐபால் வந்து அவங்களுக்கு அப்படியே மேலே போகுது. அதெல்லாம் நீங்க பாலு மகேந்திரா படத்துல பார்க்கலாம்.
குடிகார கணவனோட வாழக்கூடிய மனைவி இருக்காங்கல்ல, அது ஒரு நரகம்தான். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஒரு நாளைக்கு 50லேருந்து 60 பெண்கள் வந்து தாலி அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு பெண்ணியமா நான் என்னத்தை பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொடர் மழை. ஒருவேளை எனக்கு அவங்க தொடர்ந்து கண்ணீர் வடிக்கிறதான் அவர் மழைன்னு வச்சுட்டாரோ என்னமோ. ஆனா எல்லா பேருக்கும் மழை பெய்தா வாழ்வு நல்லாகும். ஆனா இந்த பெண்ணுக்கு என்னமோ கண்ணீரால வாழ்வு வந்து ஒரு மாதிரியான சூழல்ல போறதுன்றத ஐயா நல்லா எடுத்து காட்டுனாங்க.
அந்த கண்கள் பேசுச்சு. அந்த கண்கள் தான் அந்த படத்தினுடைய கருவா நான் பார்க்குறேன்.
தமிழ்நாடு இப்போ இருக்கிற நிலைமையை விட உயர்வான ஒரு நிலைமைக்கு போகிறத இந்த மதுவினால் வந்து பெண்களுடைய வாழ்க்கையும் வீணாக போகுது, அந்த பணமும் வீணாக போகுது, முயற்சியும் வீணாக போகுது. 45, 35, நான் 50க்குள்ளே எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அதைத்தான் அவர் வந்து காமிக்கிறார்.
கதையோட ரமேஷ் பிரேமுடைய கதைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு மாதிரி தான். தொடர்ச்சியாக கணவனோடு, அந்த குடிகார கணவனோடு வாழ்க்கையை நடத்துகின்ற ஒரு பெண்ணுடைய மனநிலை என்னவாக இருக்கும்.
நம்ம சுற்றுச்சூழலை பாதிக்கும் பொழுது ஒவ்வொன்றும் ஒரு காட்டேரியாக மாறி நம்ம மனித இனத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கு.
பாசு, என்ன இங்கிட்டு போறீல? சரக்கு அடிக்க போறீங்களா?
காடுனா நமக்கு சாமி மாதிரி தலைவா, அதை குப்பையாக்கலாமா?
பாசு பாத்து போங்க, உள்ள ரத்த காட்டேரியெல்லாம் நிறைய இருக்கு.
முக்கியமா சேர்த்து வைக்க வேண்டியது நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாத்து அவங்களுக்கு அந்த இயற்கை வளங்களை விட்டுட்டு போனாதான் பின்னாடி வரைக்கும் நிம்மதியா வாழுவான் இல்லைங்களா? இப்ப அந்த காலத்துல இருக்கக்கூடிய இயற்கைகள் வந்து ரிசோர்சஸ் எதுவுமே இல்லை, எல்லாம் குறைஞ்சிட்டு வருது. அதை நம்மளால மறுபடியும் உருவாக்கவே முடியாது, அது இயற்கையா உருவாக்குனதுதான். ஸோ அந்த ரத்த காட்டேரின்ற படத்து மூலமா எனக்கு இன்னொன்னு என்ன தோணுச்சு அப்படின்னா, நாளைய பிணங்கள் இன்றைய பிணத்தை பார்த்து சிரிக்குது.
சுற்றுச்சூழல் பாதிக்கிற பொழுது நம்மளுடைய வாழ்க்கையே பாதிக்கப்படும். அதான் அவங்க வந்து ஒரு இரத்த காட்டேரி. தண்ணி கெட்டு போச்சுன்னா எத்தனை நோய் வருது, காற்று கெடும் பொழுது நோய் வருது. அப்போ அது எல்லாமே காட்டேரிகள் தான்.
மது பாட்டில்களை எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்றாங்கன்றத ஒரு சமூக கருத்தை நல்லா டைரக்டர் சொல்லியிருந்தாரு.
தனி மனித ஒழுக்கம் என்பது நிதர்சனமாக சொல்ல வேண்டும் என்றால் இல்லவே இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டது.
ரவிவர்மா ஆர்ட்ஸ் அவங்கெல்லாம் அந்த தெப்பக்குளத்தை சுற்றி தெப்பக்குளத்தை அசுத்தப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, அந்த மண் மேல இருக்கிற ஒரு அக்கறை. ஏதாவது ஒரு விஷயத்தால நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருவோம்.
சில விஷயங்களை சில விஷயம் இடத்துல விதைச்சிட்டு போகவே வேண்டியது இருக்கு.
எப்பொழுதும் உன் சொப்பனங்கள் சைக்காலஜி. அது மனதளவில் வந்து இளமையாக நம்ம இருக்கிறோம், ஆனால் உடம்பு வந்து மாறிடுது. அதை வந்து அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதில் வந்து என்னையும் ஒரு சிறு பகுதியாக நடிக்க வச்சிருக்கிறாரு.
நமக்கே தெரியல நம்ம இந்த ரியாக்ஷன்ஸ் நம்ம பண்ணணுமா அப்படின்னு பார்க்க வைக்கிறாங்க.
முதல்லயே ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டேன். வீட்டில் போயிட்டு கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிருக்காங்க, நல்லா தெரியுது. டைரக்ஷன் பண்ணும்போது கூட எனக்கு அவர் நடிச்சதோட அந்த இது தெரியல. எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்காரு, இந்த இடம் நல்லா பண்ணியிருக்காரு, இந்த இடம் நல்லா.
வந்து அதை இமேஜின் பண்ணி அந்த சின்ன வயசில் போய் பொண்ணு தேடுற மாதிரி அந்த அளவுக்கு அவர் வந்து அவருடைய காதலியை வந்து அந்த வயசு வரைக்குமே நினச்சிட்ருக்காரு.
எனக்கு எல்லா படமுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை என்னென்னா, அந்த காதல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஐயாவும் சாரும் நடித்தது. அது இளமையிலேயே இருந்ததுனாலயோ என்னவோ அவங்களுக்கு வயசானது தெரியல.
இந்த படத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லா கதையிலையும் நம்ம தேட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ சமீபத்தில் ஒரு சிறுகதை படித்தேன். அதில் வந்து ஒரு சேர், அந்த குடும்பத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சேருக்கு போட்டி புதுசாக வாங்கியிருப்பாங்க. அந்த சேரில் நான் தான் உட்காருவேன், நான் தான் உட்காருவேன் போட்டி போட்டுட்டு இருப்பாங்க. பக்கத்தில் ஒருத்தர் டெத் ஆயிடுவார். அவங்க வீட்டில் சேர் இருக்காது. இந்த சேரை வாங்கிட்டு போவாங்க, திரும்ப வந்து கொடுப்பாங்க. அந்த சேரு யாரும் உட்கார மாட்டாங்க அந்த சேர்ல. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒண்ணுமே இல்லை. ஒரு சுவாரஸ்யம் இருக்கு, நகைச்சுவை இருக்குல்ல. அதுதான் இலக்கியங்கிறது. அதுதான் மூவா கூட ரொம்ப அருமையா சொல்லுவாரு.
ராமரும் சீதையும் விரும்பினார்கள் அப்படிங்கிறது வந்து அது நிஜம் வேற. அண்ணனும் நோக்கினான் அவனும் நோக்கினான் அப்படிங்கிறது மனசுக்குள்ள போகுதா இல்லையா? இந்த மரம் இத்தனை உயரம் இருக்கு அப்படின்னு சொல்றதை விட வானலாவா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது மனசுக்குள்ள போகுதா இல்லையா? அப்படி மனசுக்குள்ள போற எல்லாமே இலக்கியம், கலை.
இந்த அச்சமில்லை அச்சமில்லை படம் அதிகமாக பாராட்டப்பட்டது.
அச்சமில்லை அச்சமில்லை படம், அதாவது அது வந்து ஒரு 45 நிமிஷம் படம் எடுத்தாங்க அவங்க. அந்த படத்தில் ஒரு காட்சி, என்ன காட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே திரையிடலை இருந்து நான் சொல்கிறேன். அந்த படத்தில் வந்து அந்த பெண் காணாமல் போயிருப்பாங்க. காணாமல் போனதை வந்து அவங்க வீட்டில் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணுவாங்க, அந்த பெண்ணை காணா அப்படின்னு. இப்போ உறவினர்கள்லாம் வருவாங்க. உறவினர்கள்லாம் வந்து அந்த இடத்துல நின்று என்ன நடந்துச்சுன்னு அவங்க கேட்கும்போது அவங்க அம்மா விட்டுட்டு போயிட்டாடா அப்படின்னு கத்துவாங்க. அது வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முற்றம், ஒரு வீடு, அந்த வீட்டில் ஒரு முற்றம் இருக்கும். முற்றம்னு உங்களுக்கு தெரியும், நடு வீட்டில். அப்போ வெளிச்சம் வந்து வெளியே இருந்து உள்ளே வரும். அந்த லைட்டு மட்டும்தான், வேற எந்த லைட்டும் கிடையாது. அதை படம் பார்க்கும் பொழுது நான் ஃபர்ஸ்ட் அது ஷூட்டிங்கில் பார்க்குறேன். ஷூட்டிங்கில் பார்க்கும்பொழுது என்ன இருட்டுக்குள்ள எடுத்துட்டு இருக்காரு இவரு அப்படின்னு தான் நினச்சேன் நான். எப்படி இதை கம்போஸ் பண்ண போறாரு, லைட்டிங் எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த படமாக பார்க்கும்பொழுது அந்த லைட் சூப்பராக இருந்துச்சு. அந்த சீன் அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா பேக் ட்ராப்லாம் அப்படியே டார்க்காக இருக்கும், அந்த லைட் மட்டும் உள்ளே இருக்கும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய லைட்டில் ஆக்டர்ஸ்லாம் நிற்பாங்க. அற்புதமான ஷாட் அது. சினிமாக்குள்ள லைட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பேசிக் ஃபண்டமெண்டல் அது. மார்லன் பிராண்டோன்னு சொல்லுவாங்க, அவர் வந்து ஹாலிவுட் ஆக்டர். அவர் வந்து மெத்தட் ஆக்டிங் சொல்லுவாங்க. மார்லன் பிராண்டோ வந்துட்டு சிவாஜியோட உட்காந்து பேசின ஒரு ஹாலிவுட் ஆக்டர். அவர் வந்து லைட்டிங் ரொம்ப அழகாக அற்புதமாக தெரிஞ்சு வச்சுப்பார். கேமரா ஸ்டில்ஸ் அதான், எங்கேயுமே கேமரா ஓடாது நகராது, இருக்கும் அந்த இடத்துல இருக்கும். பாலு மகேந்திரா ஸ்டைல் தான் அது. ஆனால் இன்னும் வந்து இந்த கிம்பிள் மாதிரியான சில சில கருவிகள்லாம் பயன்படுத்தி பண்ணாங்க அப்படின்னா மேஜிக்ஸ் காட்டலாம் என்ன சினிமாக்குள்ள.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நம்ம டைரக்டர் நிறைய ரிசோர்சஸ் கிடைக்கலனாலும் இருக்கிற ரிசோர்சஸை வச்சு நல்லா பண்றாங்க.
அவரோட ஒரு நல்ல சகோதரனா சுமதி மேம் மூலமாக தான் இவரை எனக்கு தெரியும். அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ஒரு சிஸ்டராக நான் அவருக்கு சொல்லிகிட்டே இருப்பேன்.
என்னைய வந்து ஒரு நடிகராக மாற்றியிருக்கிறார். வந்து சென்னையில் போய் ஒரு 2-3 மாதங்கள் சினிமாவில், அதாவது ஒரு 45 வருடங்களுக்கு முன்னாடி அங்கே போய் இருந்து முயற்சிகள்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்துட்டு 2 கதைகளை கொடுத்தேன். அதுவும் சினிமா ஆயிடுச்சு. அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கல.
அதுபோக நம்ம சிவகங்கை திரை குமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா சொசைட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சினிமா சிவகங்கைக்குள்ள சினிமா ஆஸ்பிரன்ஸ், அதாவது ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம், பட்டிங் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, பெரிய பெரிய படங்கள் பண்ண போகணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பிளாட்ஃபார்மாக நம்ம வந்து சிவகங்கை சினிமா சொசைட்டின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 படங்கள் அது மூலமாக நம்ம பண்ணிட்டோம்.
ஒரு மனிதன் பண்படுவதற்கும் மேன்மைப்படுத்துவதற்கும் எது முக்கியமா இருக்குன்னா இலக்கியம், கலை.
நம்ம மண்ணுல வந்து இந்த வீரத்தை பத்தியே திரும்ப திரும்ப ஏன் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்லாம் எனக்கு தோணும். நிறைய சிவகங்கையுடைய பூர்வீகம்லாம் மாறி நிறைய குடியேறிகள் நிறைய வந்திருக்காங்க. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்லாம் நிறைய பார்க்க முடியுது. பான்பான்னா போனீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டமே இருக்கும். பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு. பரவாயில்ல, மக்கள் வந்து என்ஜாய் பண்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா காரைக்குடி தேவோடையெல்லாம் அவங்க வந்து இந்த வரலாறு, அதுக்குள்ள உள்ள சர்ச்சை, அதுக்குள்ள போகவே மாட்டாங்க. வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்றாங்க.
உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலை நுணுக்கம், அந்த கலை மேலே ஒரு பற்று இருந்தால் தான் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கே நிறைய பேர் வருவாங்க.
ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் ஒரு நல்ல மழையோட நல்ல ஒரு கிளைமேட்டில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது படைப்பாளிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய மரியாதை அப்படின்னு பார்க்குறேன்.
எனக்கு ஒரு புதிய அனுபவம். இப்போ நான் அதை நானுமே கற்றுக்கிட்டேன். சொல்லப்போனால் இத்தனை வயசுக்கு இன்னைக்கு தான் நான் குறும்படமே பார்த்துருக்கேன்.
முயற்சிக்கு உண்மையிலேயே ரொம்ப பாராட்டு தெரிவிக்கணும். அருமையான முயற்சி.
கண்டிப்பாக அவர் இன்னும் மென்மேலும் பெருகணும். அதற்கு கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் வந்து துணை நிற்குன்றதை வாழ்த்தி அதுக்கான ஆசீர்வாதங்கள் தரணும் இந்த பிரபஞ்சம்ன்றதை வேண்டிக்கிட்டு, நெக்ஸ்ட் இது மாதிரி இன்னும் நிறையா சிவகங்கை சீமையில் எல்லா நிறைய நடிகர்கள், தொழில்நுட்பங்கள் தெரிந்த இளைஞர்கள்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இவர் நிறைய வாய்ப்புகள் கொடுத்து அவங்க இந்த சிவகங்கை சீமையில் ஒரு சிறந்த டைரக்டராக வரணுன்றதை வாழ்த்தி வணங்குகிறேன். Thank you, நன்றி.
இன்னும் ஆழமான கதைகளை தெரிவு செய்து இன்னும் பல பல நடிகர்களை சிவகங்கை மண்ணில் உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நான் அவரிடம் வைக்கின்றேன்.
அடுத்த நகர்வு நோக்கி இயற்கையும் இந்த காலமும் நம்மை மூவ் பண்ணி கொண்டு போகும். அந்த ஒரு மன இதோட உழைப்பு போடுங்க. கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல இரையாற்றல் நம்ம கூட சேர்ந்து பயணித்து நம்மளை வெற்றி பெற செய்யும்.